அன்பு உறவுகளே வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே மழை காலம் முடிஞ்சு இப்போ குளிர்காலம் ஓடிட்டுருக்கு. இந்த குளிர்காலத்தில் சாயந்தரம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு நாலு நாலரை போல் பார்த்தீங்கன்னா கதவை திறந்தாவே வீட்டுக்குள்ளே என்ன வரும்? நல்லா அடைச்சி வச்சுருப்பீங்க. கதவை திறந்தால் வீட்டில் என்ன வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். குட், கொசுக்கள் தான் வரும். ஏன்னா இந்த குளிர்காலம் அப்படின்னாவே அதிக கொசுக்கள் உள்ள நாடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நாடு தான். எவ்வளவு தான் அரசு வந்து பல்வேறு பணிகளை செஞ்சாலும், மருந்தடிக்க, தூய்மைப்படுத்த, இப்படி பல்வேறு பணிகளை செஞ்சாலும், ஆனால் கொசுக்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியல. இந்த கொசுக்கள்னால என்னென்ன வியாதிகள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து டெங்கு, மலேரியா. டெங்கை பற்றி உங்களுக்கே சொல்ல தேவையில்லை. ஏன்னா ஒரு காலத்தில், ஒரு காலம் இல்லை, இந்த கொரோனா பீரியடுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா டெங்கு தான் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆச்சு ஸ்ப்ரெட் ஆச்சு அதனால் பல உயிர்கள் வந்து போச்சு. அப்போ வந்து நம்ம கவர்மெண்ட்டு நல்ல ஸ்டெப் எடுத்து படிக்கிற குழந்தைங்களுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எது கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலவேம்பு கஷாயம்லாம் கொடுத்தாங்க. கொடுத்ததுனால ஓரளவு இம்யூனிட்டி பவர் அதிகமாக, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமானதுனால டெங்கு வந்து ஓரளவு வந்து கண்ட்ரோல் ஆச்சு. ஆனால் அந்த டெங்கு கொசு வந்து ஆணா பெண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய்களை உருவாக்குறதெல்லாம் எந்த கொசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் கொசு உருவாக்குமா பெண் கொசு உருவாக்குமா அப்படின்னு கேட்டால் பெண் கொசு தான் உருவாக்கும். எந்த நோய், அதாவது டெங்குவாக இருக்கட்டும் மலேரியாவாக இருக்கட்டும், அதிகமாக எந்த கொசு உருவாக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண் கொசு தான் உருவாக்கும். சரி, ஓகே. அப்போ இருக்கிறதுலே ரொம்ப சின்ன சைஸு, கொசுக்கள்லேயே ரொம்ப சின்ன சைஸ் எது அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்து என்னது, பெண் கொசு தான். இந்த பெண் கொசுனால தான் பல்வேறு நோய்கள் வந்து சீசனுக்கு, கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரிலாம் உருவாயிடுது. இது அளவில் சிறியதாக இருந்தாலும் இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள்லாம் பல முயற்சிகள் வந்து மேற்கொண்டு ஓரளவு வெற்றியும் கண்டாங்க. அதில் ஒரு வித்தியாசமாக என்ன எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா நாட்டு விஞ்ஞானிகள் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு இதை வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனப்பெருக்கத்தினால, அதாவது கொசுக்களோட இனப்பெருக்கத்தினால தான் வந்து என்னது கொசுக்கள் வந்து அதிகமாக வந்து உருவாகுது. இப்போ இந்த இனப்பெருக்கத்துக்கு முக்கியமான கொசு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண் கொசுன்னு வச்சுக்கோமே. அப்போ அந்த பெண் கொசுவில் ஒரு நச்சு விந்தை பரப்பக்கூடிய மரபணு மாற்றப்பட்ட கொசுவை வந்து நம்ம உருவாக்கணும். நல்லா கவனிங்க, என்ன சொன்னேன்? நச்சு விந்த விந்து ஸ்பெர்ம் ஸ்டெமன், அதை வந்து எதுக்கு போகணும்? இனப்பெருக்கத்தின் போது ஆண் கொசுக்கள்லேருந்து அந்த நச்சு விந்தானது இனப்பெருக்கத்தின் மூலம் பெண் கொசுக்கு போகிற போது அங்கே வந்து என்னது கொசுக்களோட எண்ணிக்கை வந்து அழிக்கப்படும். ஒன்று. இன்னொன்று என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலட்டுத்தன்மையை வந்து உருவாக்கும். அப்போ வந்து அதிகமாக வந்து என்னது கொசுக்கள் உருவாகாதுன்னு சொல்லி ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் வந்து சிறப்பாக இந்த வேலையை வந்து இப்போ சக்ஸஸ் பண்ணிகிட்ருக்காங்க பண்ணிகிட்ருக்காங்க உங்களுக்கே தெரியும். இப்போ இதனால் வந்து கொசுக்களோட உற்பத்தி குறையும், இதனால் பல்வேறு நோய்கள் வந்து கட்டுப்படும் அப்படிங்கிறதான் இவங்களோட முக்கியமான க இது. இந்த நச்சு விந்தானது பெண் கொசுக்களை அழிக்கும். இதன் மூலம் அதிக எண்ணிக்கையாலான கொசுக்களை வந்து கட்டுப்படுத்த முடியுங்கிறது அவங்க விஞ்ஞானிகளோட கருத்து. இது ஒரு பக்கம் இருக்கிற போது ஒரு ரெண்டு மூணு கான்செப்ட் சொல்லி ஆகணும். இப்போ கொரோனா வந்து அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்லேருந்து, அதாவது டிசம்பர்லன்னு வச்சுக்கோமே, ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபதுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பீக்கில் போயிட்டு இருந்துச்சு. அப்போவும் விஞ்ஞானிகள் என்ன பண்ணாங்க, இதை எப்படி இந்த கொரோனாவை கட்டுப்படுத்தணும்னு பல்வேறு கூற்றுக்களை வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதில் இப்போ நீங்கள்லாம் கொரோனா ஊசி எல்லா பேருமே போட்டிருப்போம். ரெண்டு ஊசின்னு வச்சுக்கோமே. இப்போ நான்லாம் பார்த்தா மூணாவது ஊசி பூஸ்டரே போட்டேன். அதில் நீங்கள் என்ன ஊசி போட்டீங்க? நான் வந்து என்ன ஊசி போட்டேன் அப்படின்னா கோவிஷீல்டு. இன்னும் சிலர் வந்து கோவாக்சின், கோவிஷீல்டு நான் போட்டேன், இது வந்து கோவாக்சின் போட்டாங்க. இதில் மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கோவிஷீல்டு எப்படி உருவாக்குனாங்கங்கிறதான் மேட்ரு. அந்த கோவிஷீல்டுங்கிறது வந்து இறந்து போன, அதாவது கொரோனாவால் இறந்து போன நபர்கிட்ட இருந்து எடுத்த எடுக்கப்பட்டு ஒரு மரபணு மாற்றப்பட்ட இதனால் உருவாக்கப்பட்டது தான் வந்து என்னது கோவிஷீல்டு. அதாவது இறந்து போன, அது எதால் இறந்து போன, கொரோனா வைரஸால் இறந்து போன உருவத்திலிருந்து எடுத்து மரபணு மாற்றப்பட்டு அதில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆன்டிபயாட்டிக் தான் வந்து என்னது தடுப்பூசியாக வந்து நமக்கு வந்து போட்டாங்க. சரி, ஓகே. கோவாக்சின் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவாக்சின் எப்படி உருவாச்சு? அது வந்து உயிரோடு இருக்கக்கூடிய கொரோனா வைரஸ்லேருந்து எடுத்து அதில் மரபணு மாற்றப்பட்ட ஒரு வைரஸை வந்து உருவாக்கி நமக்கு கொடுத்ததுனால இன்றைக்கி வந்து இந்தியா வந்து உலக அளவுலேயே வரலாற்று சிறப்புமிக்க இடத்துல இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் டெத் ரேட் வந்து சுத்தமாக குறைஞ்சி போச்சு. இந்த கொரோனாவுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பல்வேறு நோய்கள்லாம் அதிக அளவில் வர்றது கிடையாது. என்ன அந்த அளவுக்கு இந்த அறிவியலோட விஞ்ஞானம், அதாவது விஞ்ஞானிகள் நிறையா செஞ்சிட்ருக்காங்க. அதுதான் மாணவ செல்வங்களே என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ எஸ்ஐடிபி அப்படின்னு கொண்டு வந்துருக்காங்க, ஸ்கூல் இன்னோவேஷன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட். ஓகேவா? அதில் மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் பல்வேறு வகையான வழிகளை, அதாவது உங்கள்கிட்ட வந்து எந்த எக்யூப்மெண்ட்ஸும் இல்லை, புது புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி நீங்கள் அதுக்கான நிரந்தர தீர்வை வந்து உங்களால் கொண்டு வர முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டால், மாணவ செல்வங்கள் இப்போ என்ன சொன்னேன், கொசுக்கு ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் ஒரு கூற்றை சொல்லியிருக்காங்க. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ஒரு விந்தணுவை செலுத்துவதன் மூலம் பெண் கொசுக்களை அழிக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இதே கான்செப்டில் தான் அந்த காலத்தில் ஒரு ஃபேனு, இன்றைக்கி ஃபேன் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு, எல்லா வீட்லேயும் நாலு ஃபேன் ஆறு ஃபேன் இருக்குன்னா அந்த ஃபேன் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது வந்து என்னது, ஸ்டூடெண்ட் வந்து அந்த காலத்தில் ஒரு மின் விசிறியை சி சாரி விசிறியை வந்து தென்னை மர கீற்று அதுகளை வந்து பனை ஓலைகளில் செஞ்ச விசிறியானது ஒரு கற்றை வடிவம் தான். அந்த கற்றையானது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி மின் மின்சாரத்தை பயன்படுத்தி பல்வேறு மின் சாதனங்களை வந்து உருவாக்குச்சு. அது அந்த மின் விசிறிக்கு அடுத்து ஏர் கூலர், ஏசி இன்னும் வித்தியாச வித்தியாசமாக போயிட்டே இருக்குது. அது மாதிரி இந்த எஸ்ஐடிபி ஸ்கூல் இன்னோவேஷன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டில் மாணவ செல்வங்கள் வித்தியாசமான கட்டுரைகளை வந்து நீங்கள் வந்து ஸ்கூலுகளில் வந்து பள்ளிகளில் வந்து ஒப்படைக்கணும். அதை வந்து ஆக்கப்பூர்வமான கட்டுரைகள் இருக்கிற போது அதை வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. ஆசிரியர் பெருமக்கள் வந்து வெளியில் கொண்டு வந்து உலகத்திலேயே இந்தியா வந்து அறிவியலில் சிறந்த நாடாக விளங்கும். அதோட நான் சொன்ன அந்த கொசுவை ஒழிக்க புதிய வழியை பற்றி நீங்கள் யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்து பல்வேறு கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்கள் ஆசிரியர்கிட்ட மாணவ செல்வங்கள் எழுதி ஒப்படைக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.